இனிய வணக்கம். இப்போ நைன்த்து மேக்ஸ் சாப்டர் செவனில் எக்ஸாம்பிள் செவன் பாயிண்ட் டூவில் வந்து நம்ம பார்ட் டூ, அதாவது குறுங்கோண முக்கோணம் வந்து பார்க்க போகிறோம். நே போன கிளாஸில் வந்து செங்கோண முக்கோணம் பார்த்துட்டோம், அது அரை சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டோம், பரப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ குறுங்கோண முக்கோணம் பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. பக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி என்ன பண்ணணும், அரை சுற்றளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அரை இதில் வந்து சுற்றளவும் கொடுத்துருக்காங்க. சரியா? சுற்றளவு எவ்வளோ, நூற்றி இருபது மீட்டர். பக்கங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த சுற்றளவு பக்கங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், அரை சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும், நமக்கு என்ன தேவை, பரப்பு தேவை. பரப்பு நம்ம கண்டுபிடி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு பக்கங்களோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதெல்லாம் போ எதில் எந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும்னா A S equal to A plus B plus C by two அப்படின்ற ஃபார்முலாவில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். இது என்ன ஃபார்முலா அப்படின்னா அரை சுற்றளவோட ஃபார்முலா. நமக்கு சுற்றளவு கொடுத்துருக்காங்க. சுற்றளவு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, நூற்றி இருபது மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சுற்றளவில் பாதி தான் எப்படி அரை சுற்றளவாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த சைட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பக்கங்கள் எல்லாத்தையும் கூட்டும் போது அதை ரெண்டால் வகுக்கும் போது நமக்கு வர ஆன்சர் அறுபதாக தான் இருக்கும். எப்போயுமே நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமான்ற டவுட்டு உங்களுக்கு வருது அப்படின்னும் போது எப்போயுமே உங்கள் சுற்றளவோட வேல்யூ என்னன்னு பாருங்கள். அதில் பாதி தான் அரை சுற்றளவு. அப்போ நம்ம கரெக்டாக தான் போட்டிருக்கோம், நம்ம வேல்யூ வந்து கரெக்டாக தான் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க அரை சுற்றளவு வேல்யூ வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ பக்கங்கள் எல்லாத்தையும் எஸ்ஸோட ஃபார்முலாவில் வந்து S equal to A plus B plus C by two அப்படின்னு போட்டு நம்ம ஆட் கூட்டி அதுக்கப்புறம் வகுத்து எஸ்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எஸ்ஸோட ஃபார்முலா என்னது, S equal to A plus B plus C. ஓகேவா? அதில் வந்து ஏயோட வேல்யூ என்னது, முப்பத்தி ஐந்து, பியோட வேல்யூ என்னது நாற்பது, சியோட வேல்யூ என்னது நாற்பத்தி ஐந்து. அதாவது ஏபிசின்னு பக்கங்களுக்கு பேர் கொடுத்துக்கிறோம். அதை வந்து ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ணுறோம். இப்போ அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்குது, நூற்றி இருபது கிடைக்குது. அந்த நூற்றி இருபதை எதோட கேன்சல் பண்ணுறோம், ரெண்டால் நூற்றி இருபதை கேன்சல் பண்ணுறோம். ரெண்டால் நூற்றி இருபதை கேன்சல் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்குது, அறுபது கிடைக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த ஃபார்முலாவில் நான் சப்ஸ்டிட் பண்ணிட்டேன். சப்ஸ்டிட் பண்ணதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணால் என்ன கிடைக்குது, நூற்றி இருபதுன்னு கிடைக்கிது. அதை வந்து நான் கேன்சல் பண்ணுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், கேன்சல் பண்ண போகிறோம். கேன்சல் பண்ணும்போது என்ன கிடைக்குது, இப்போ ரெண்டால் தான் கண்டு கேன்சல் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ என்னது, அறுபது இன்ட்டு ரெண்டு நூற்றி இருபது. ஓகேவா? இதில் நான் ஆட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் அஞ்சு அஞ்சு பத்து, பேலன்ஸ் ஒன்று பன்னெண்டு, நூற்றி இருபது. ஓகேவா? இது வந்து சுற்றளவோட வேல்யூ தான் நூற்றி இருபதுன்னு வரும். ஓகேவா? அப்போ இதில் பாதி தான் என்னது, அரை சுற்றளவு. இப்போ பாருங்கள், நூற்றி இருபது டிவைடட் ரெண்டு, ரெண்டுத்தையும் நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், அறுபதுன்னு கிடைக்கும். நல்லா பாருங்கள்.
இதையும் இதையும் கேன்சல் பண்ண போகிறோம். இப்போ இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா அறுபதுன்னு கிடைக்கும். இப்போ பாருங்கள், ம் எஸ்ஸோட வேல்யூ என்னது? அறுபது. ரெண்டால் நான் கேன்சல் பண்ணியிருக்கேன். ரெண்டு அறுபது என்னது? நூற்றி இருபது. உங்களுக்கு இதை பெருசாக இருக்குன்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்? ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, அந்த ஜீரோ வந்து அப்படியே வந்துடும், அறுபது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ அரை சுற்றளவு அறுபது. ஏன்னா சுற்றளவு எல்லாத்துலேயும் காமன் தான். அப்படின்னு போது அரை சுற்றளவும் மூணு முக்கோணத்துக்கு எப்படி தான் வரும்? காமனாக தான் வரும். நமக்கு செங்கோண முக்கோணத்துலேயும் அரை சுற்றளவு வந்து அறுபது தான். அதேமாரி என்னது குறுங்கோண முக்கோணத்துலேயும் அரை சுற்றளவு அறுபது தான். சமபக்க முக்கோணத்துலேயும் நமக்கு அரை சுற்றளவு அறுபதாக தான் வரும். இதை வந்து நம்ம ஹெரன்ஸ் ஃபார்முலாவில் இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். நல்லா பாருங்கள். பக்கங்களை வந்து ஏபிசின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ எஸ்ஸோட வேல்யூ வந்து நமக்கு அறுபதுன்னு கிடச்சிருக்கு, அறுபது. அப்புறம் பக்கங்களோட வேல்யூ எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், முக்கோணத்தின் பரப்பு அதோட ஃபார்முலா என்னது? Root equal to S bracket open bracket S minus A close bracket S minus B S minus C என்னது? சதுர அலகுகள், சதுர அலகுகள். ஓகே, இப்போ கொடுத்துருக்க வேல்யூவெல்லாம் ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ இப்போ நம்ம அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன கிடைக்கிது பாருங்கள். இப்போ எஸ்ஸோட வேல்யூ என்னது? அறுபது. ஓகேவா? ஏபிசி வந்து இப்போ நான் வேல்யூஸ் எல்லாத்தையும் காட்டினேன் இல்லையா, அது எல்லாத்தையும் அதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. இப்போ அறுபது, அறுபதில் முப்பத்தி ஐந்து போயிடணும். ப்ராக்கெட்டில் இருக்கிறதும் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி போடுங்க. முப்பத்தஞ்சு போயிடுச்சுன்னா என்ன வரும்? இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்தது வந்து அறுபதில் நாற்பது போயிடுச்சுன்னா அறுபதில் நாற்பதை வந்து கழிங்க. கழிக்கும் போது என்ன வரும்? இருபது. சரியா? அடுத்தது அறுபதில் என்ன கழிக்கணும்? அறுபதில் என்ன கழிக்கணும்? அடுத்தது நாற்பத்தி அஞ்சு. இப்போது அறுபதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு கழிச்சா நமக்கு என்ன கிடைக்குது? பதினஞ்சு. பாருங்கள், அறுபதுலேருந்து நம்ம கடை வாங்கிக்கிறோம் பதினஞ்சு, பக்கத்தில் ஒன்று கடை வாங்கினா ஓகே. ஓகேவா? அப்போது அறுபதுலேருந்து நாற்பத்தஞ்சு போச்சுன்னா பதினஞ்சு. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்துக்குமே என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கழிக்க வேண்டியது எல்லாத்தையும் கழிச்சிட்டோம். இப்போ வந்து ரூட்டு கேன்சல் பண்ணணும். ரூட்டு கேன்சல் பண்ணால் நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லாத்தையும் எல்லா நம்பரையும் வந்து மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர்க்க மூலம் பண்ணணும். அது ரொம்ப கஷ்டம். நம்ம ரூட்டு கேன்சல் பண்ண என்ன பண்ணுறோம் அப்படின்னா மீப்போவா ஹெச்சிசிஎஃப் வந்து எல்லாத்துக்குமே கண்டுபிடிக்கிறோம். அப்போ அறுபதுக்கு இருபத்தஞ்சுக்கு இருபது பதினஞ்சு எல்லாத்துக்குமே ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிக்கும் போது நமக்கு எப்படி வேல்யூஸ் கிடைக்கும்? பேர் பேராக ஜோடியாக கிடைக்கும். ஜோடியாக கிடைக்கும் போது ஸ்கொயர் போடுறோம். ஸ்கொயர்லேருந்து ரூட்டை கேன்சல் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இப்போது அறுபது இருபத்தஞ்சி இருபது பதினஞ்சு எல்லாத்துக்குமே ஹெச்சிசிஎஃப் நான் எடுத்திருக்கேன். இப்போ அறுபதுக்கு பாருங்கள் ரெண்டால் எடுத்திருக்கேன். ஓகே, முப்பது ரெண்டு அறுபது, அடுத்து பதினஞ்சு ரெண்டு முப்பது, மூவஞ்சு பாஞ்சு ஓரஞ்சு அஞ்சு அப்படின்னு எடுத்துட்டேன். அடுத்து இருபத்தஞ்சுக்கு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி ஓரஞ்சு அஞ்சு எடுத்துட்டேன். எல்லாத்தையுமே அதை அது பேரோடு தான் அப்படியே நம்ம போடுறோம். அடுத்து இருபதுக்குமே அஞ்சு நாலு ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு அப்படின்னு பிரித்தாச்சு. இப்போ ப்ராக்கெட் நீங்கள் ஓப்பன் ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட் ஒவ்வொரு ஹெச்சிஎஃப் நம்பருக்குமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்குமே ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சிக்கோங்க. அது எல்லாத்துக்கும் open bracket close bracket use பண்ணுங்கள். அறுபதை வந்து நம்ம எதாலலாம் வகுத்தோமோ அந்த வந்து அந்த டானா வகுத்தல் பண்ணோம் இல்லையா, அந்த நம்பர் தனியாக, இருபத்தஞ்சி அதேமாரி, இருபது அப்படி, பதினஞ்சு அப்படி ப்ராக்கெட்குள்ளே நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜோடி பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பர் எதுவும் மிஸ் ஆகாது. மிஸ் ஆகாமல் கரெக்டாக வந்து நம்மளால் வந்து ஃபைண்ட் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், ரெண்டு ரெண்டு இது ஒரு ஜோடி, மூணு மூணு ஒரு ஜோடி, அஞ்சு அஞ்சு ஒரு ஜோடி, இந்த அஞ்சு அஞ்சு ஒரு ஜோடி, இந்த ரெண்டு ரெண்டு ஒரு ஜோடி. ஆனால் ஜோடி இல்லாமல் ஒரே ஒரு அஞ்சு மட்டும் இருக்குது. ஓகேவா? அப்போ ஜோடி இல்லாமல் இருக்குன்னா ரூட் ஃபைவ்னு தானே அர்த்தம். மீதி எல்லாம் ஜோடியாக இருக்குது, ஸ்கொயர் கிடைக்கும். ஸ்கொயர்லேருந்து ரூட்டை கேன்சல் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த அஞ்சு மட்டும் தனியாக இருக்கும்போது ஸ்கொயர் வந்து கேன்சல் ஆகாது, அதாவது ரூட் வந்து கேன்சல் ஆகாது, ரூட் ஃபைவ்னு இருக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்றத வாங்க காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கொடுத்துருக்க வேல்யூஸ் எல்லாத்தையும் ஸ்கொயரில் போட்டுட்டு ரூட்குள்ளே எழுதிக்கிறோம். சரிங்களா? அதில் ஒரே ஒரு வேல்யூக்கு மட்டும் நம்ம ஸ்கொயர் போடல, ஏன்னா ஒரே ஒரு அஞ்சு தான் நம்ம வகுக்கும் போது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்கொயரு, இந்த அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சு ஸ்கொயரு, இந்த ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்கொயரு. அடுத்தது திரும்பி பாருங்கள், இந்த மூணுக்கு மூணு ஸ்கொயரு, அடுத்தது இந்த அஞ்சுக்கு அஞ்சு ஸ்கொயரு. சரிங்களா? அப்போது ஒரே ஒரு அஞ்சு மட்டும் என்ன இருக்குது, பேலன்ஸ் இருக்குது. இந்த அஞ்சை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், ரூட்டுக்குள்ளே தான் வச்சுருப்போம். ரூட் அஞ்சு அப்படின்றதுக்கு வேல்யூ வந்து நம்ம கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதை வந்து மல்டிபிள் பண்ணுவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கொயரை வந்து கேன்சல் பண்ணோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த க இண்டிவிஜுவலாக ஸ்கொயர் இருக்க எல்லாத்துக்கும் காமனாக ஸ்கொயரை வெளியே எடுத்துகிட்டு அந்த ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் பண்ணுறோம். ஓகேவா? நல்லா பாருங்கள், அங்கே பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் பண்ணிருக்கேன்னா அந்தமாரி ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து ரூட் ஃபைவ் மட்டும் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், இங்கே இண்டிவிஜுவலாக ப்ராக்கெட்குள்ளே இருக்க நம்பர் எல்லாத்தையும் ஸ்கொயர் கேன்சல் பண்ணதுக்கப்புறம் வேல்யூஸ் மட்டும்தான் இருக்கும். அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், மல்டிபிள் பண்ணுறோம். இப்போ ஸ்கொயர் கேன்சல் பண்ணிவிட்டேன். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ண போகிறேன். ரெண்டு இன்ட்டு மூணு, ஓகேவா? அடுத்து மூணு இன்ட்டு அஞ்சு, ரெண்டு அஞ்சு தடவை இருக்குது. அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, அதை தனியாக வச்சுக்கோங்க. ஆ மீ ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு என்னது பன்னெண்டு. ஓகேவா? ஆறு ரெண்டு என்னது பன்னெண்டு, ஆறு ஆறு மீ ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, அப்புறம் இன்ட்டு இருபத்தி அஞ்சு, பன்னெண்டு இருபத்தி அஞ்சு நம்ம என்ன பண்ண முடியும், பெருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், ஒரு நிமிஷம் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது இது நான் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இது இது பெருக்கி முந்நூறுன்னு போட்டிருக்கேன். எப்படி நான் முந்நூறு போட்டிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். மொய் ரெண்டு ஆறு, ஆ மொய் ரெண்டு ஆறு, பன் ஓகேவா? ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு இருபத்தஞ்சு பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும், முந்நூறு கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ ரூட் அஞ்சோட மதிப்பு என்ன? ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு ஆறு. சரிங்களா? இது இது ரூட் அஞ்சோட மதிப்பு. இப்போ ரூட் அஞ்சுன்ற இடத்துல நம்ம என்ன போடுறோம்? இந்த மதிப்பை போடணும். இந்த மதிப்பை போடுறதுக்கு முன்னாடி இந்த முந்நூறுன்றதை நான் ஒரு தடவை பெருக்கி காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு ஆறு, ஓகேவா? ஆறு மூணு ஆறு, அடுத்தது ஆறு அஞ்சு எத்தனை? முப்பது. ஆறு, அடுத்தது அஞ்சு இருக்குது. ஆறு அஞ்சு முப்பது. அடுத்தது என்ன இருக்குது? முப்பது இன்ட்டு அஞ்சு நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது இன்ட்டு ரெண்டு முந்நூறு. இப்போ முந்நூறு வந்துருச்சுங்களா? முந்நூறு வந்துருச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோம்? ரூட் ஃபைவ்ன்ற இடத்துல ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு ஆறு அப்படின்ற மதிப்பை வந்து பிரதிடுறோம். அப்புறம் அதை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணோம்? முந்நூறோட அந்த ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு ஆறை வந்து பெருக்கணும். பெருக்கும் போது நீ என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஜீரோ ரெண்டுத்தையுமே வந்து தனியாக அப்படியே வச்சுட்டு மூணால் ஃபுல்லாக ம பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு அதுக்கப்புறம் புள்ளி வைக்கும் போது மட்டும் ஜீரோ வந்து முன்னாடி சேர்த்துக்கிட்டு புள்ளியை வந்து வைக்கும் போது மூணு ஸ்தானமாக மூணு ஸ்தானம் தள்ளி கரெக்டாக புள்ளி வைங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு ஆறு பெருக்கல் முந்நூறு. இதை வந்து நான் பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு ஆறு, இங்கே மூணால் பெருக்கிறேன், ரெண்டு ஜீரோ அப்படியே வச்சுட்டேன். ரெண்டு ஜீரோ ஜீரோவில் மல்டிபிள் பண்ணாலும் ஜீரோ ஜீரோ தான், அதை அப்படியே வச்சுட்டு ஆறு மூணு பதினெட்டு பேலன்ஸ் ஒன்று, மூணு ஒம்பது ஒம்பது ஒன்று பத்து பேலன்ஸ் ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. ஓகேங்களா? அடுத்தது ஒரு ரெண்டு இருக்குது, ஆறு. அந்த ரெண்டு ஜீரோவும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டா இப்போ மூணு புள்ளி தாண்டி நம்ம என்ன வைக்கிறோம்? புள்ளி வைக்கிறோம். அப்போ பாருங்கள், அந்த ஒரு ஜீரோ ஃபஸ்ட்டு ஜீரோ, ரெண்டாவது ஜீரோ, அதுக்கப்புறம் எட்டு, அதை தாண்டி தான் என்ன வைப்போம்? புள்ளி வைப்போம். அப்போ வந்து என்ன ஆகும்? ஜீரோக்கு புள்ளிக்கு அப்புறம் எட்டு சைபர் சைபர்னு வந்தது. அந்த சைபரை போட்டாலும் ஒன்று, போடாட்டி ஒன்று. அப்போ நமக்கு கிடச்சிருக்க ஆன்சர் என்னது? அறுநூற்றி எழுபது புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? அப்போது செ குறுங்கோண முக்கோணத்தின் பரப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுநூற்றி எழுபது புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து ரெண்டாவது முக்கோணத்தோடைய என்னது அரை சுற்றளவு கண்டுபிடிச்சி பரப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம அதேமாதிரி என்ன பண்ணோம்? மூணாவது முக்கோணம் என்னது? சமபக்க முக்கோணம். அதோட வேல்யூவும் கண்டுபிடிச்சி அதோட அரை சுற்றளவு கண்டுபிடிச்சி பரப்பும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு மூணு முக்கோணத்தில் எந்த முக்கோணம் வந்து அதிக பரப்பு கொண்டது, அதிக மனை கொண்ட, எந்த மனை வந்து அதிக பரப்பு உள்ள பரப்பு கொண்டது அப்படின்றதையும் நம்ம காட்டணும். நீங்கள் போட்டு எல்லாத்தையும் குழப்பிக்காங்க. எத்தனை மு இப்போ கொஷினில் வந்து ரெண்டு முக்கோணம் கொடுத்துருந்தாலும் ரெண்டு முக்கோணத்துக்கும் தனித்தனியாக அரை சுற்றளவு பரப்பு கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் அரை சுற்றளவு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் பரப்பு குடிச்சு கல குழப்பிக்க வேணாம். இப்போ ஆன்சர் பாருங்கள். இதுக்கு குறுங்கோண முக்கோணத்துக்கு ஆன்சர் என்ன? அறுநூற்றி எழுபது புள்ளி எட்டு மீட்டர் ஸ்கொயர். அடுத்தது வந்து நம்ம சம சமபக்க முக்கோணம் கண்டுபிடிக்கலாம். அந்த சமபக்க முக்கோணம் கண்டுபிடிச்சிட்டு மூணு முக்கோணத்தில் எந்த முக்கோணம் வந்து வேல்யூ வந்து அதிகம், எந்த முக்கோணத்தோட மனை வந்து அதிக பரப்பு கொண்டது அப்படின்னு சொல்லி நம்ம காட்டலாம். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அடுத்த கிளாஸ்லனா அடுத்த வீடியோவில் வந்து நான் உடனே க அனுப்புகிறேன்.